ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக. என் அன்பு குழந்தையே, சூரியனையும் சந்திரனையும் ஒப்பிட முடியாது. அவர்களுக்கான நேரம் வரும்போது ஒளி தருவார்கள். எனவே யாரையும் யாருடன் ஒப்பிடாதே. தெளிவு இருந்தால் எந்த பக்கம் வேண்டுமானாலும் வழி தெரியும். தெளிவும் இல்லை என்றால் எல்லாம் வழிகளாக தெரியும். பாசமுள்ள நெஞ்சம் பழிவாங்க நினைப்பதில்லை. நேசமுள்ள நெஞ்சம் நேசிக்க மறப்பதில்லை. அடுத்தவர்களுக்கு கொடுத்து வாழும் எண்ணம் உள்ள இதயத்தில் அடுத்தவரை கெடுத்து வாழும் எண்ணம் எப்பொழுதுமே உதிப்பது கிடையாது. நீ யாரிடமும் தேவைக்கு மட்டும் பழகுவது இல்லை. தேவைக்கு மட்டும் பழகுபவர்கள் உனக்கு தேவையும் இல்லை. கவலையும் கண்ணீரும் ஒருபோதும் வாழ வைக்காது. தைரியமும் தன்னம்பிக்கையும் நம்ம வாழ வைத்திடும் குழந்தையே. விளக்கம் கொடுத்து தக்க வைக்கும் உறவுகளுக்கு ஆயுள் குறைவு. குழந்தையே, கால் நனையாமல் கடல் கடந்தவர்கள் உண்டு. ஆனால் கண் நனையாமல் வாழ்க்கையை கடந்தவர்கள் யாரும் இல்லை. உன்னை யாராவது அவமானப்படுத்தினால் மனதில் போட்டு குழப்பிக் கொள்ளாதே. நீ தூக்கி எறியப்படும் போது இறைவன் உன்னை தூக்கி விடுகிறான் என்பதை மறந்து விடாதே. ஒவ்வொரு நேர்மையானவனுக்கும் சமூகம் வைத்திருக்கும் பெயர் பிழைக்க தெரியாதவன். நீ பிழைக்க தெரியாதவனாகவே இருந்திடு. உனக்கு துணையாக உன் அப்பா நான் இருக்கின்றேன் என்பதை ஒருபோதும் மறந்துவிடாதே. உன்னை எப்படி பிழைக்க வைப்பது என்று உன் அப்பாவான எனக்கு தெரியும். எதிர்பார்த்த உடனே எல்லாம் கிடைத்துவிட்டால் வாழ்க்கை என்னவென்றே தெரியாமல் போய்விடும் குழந்தையே. சரியான இடங்களில் தவறாக பேசினால் பிழைத்திடலாம். ஆனால் தவறான இடத்தில் சரியாக பேசாதே.
திருத்தவும் முடியாது, திரும்பவும் முடியாது. உலகம் விமர்சனம் செய்யட்டும், நீ விரும்பியதை செய். உன்னுடைய கண்ணீருக்கு யார் வேண்டுமானாலும் காரணமாக இருந்துவிட்டு போகட்டும். ஆனால் யாருடைய கண்ணீருக்கும் நீ காரணமாக இருந்து விடாதே. குழந்தையே, புரிதல்கள் இல்லாத வாழ்க்கையில் புதையல்கள் கிடைக்காது. கிடைத்தாலும் புண்ணியம் இல்லை. எதையும் இழக்காமல் மற்றொன்றை எதிர்பார்க்காதே. உன்னிடம் இருப்பதை வைத்து சந்தோஷப்படு. வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும். நல்லதே நினை, நிச்சயம் நல்லதே நடக்கும். வேண்டும் என்பதை விட வேண்டாம் என்பதில் தெளிவாக இருக்க வேண்டும் கண்மணி. உள்ளமானது மீண்டும் மீண்டும் உடையாமல் இருக்க நெருங்கி நின்று கல்லாக தெரிவதை விட விலகி நின்று நிலவாக ஒளிரலாம். உள்ளங்கையில் வைத்து தாங்கும் உறவு வேண்டாம். உள்ளத்தை நோகடிக்காமல் இருந்தால் போதும் என்று நீ தவித்து கொண்டு இருக்கிறாய். உனக்கான சரியான உறவை நான் தேர்ந்தெடுத்து உன்னிடம் நிச்சயமாக சேர்ப்பேன் கண்மணி. உன்னை கோபப்படுத்துவது ஒருவனுக்கு துன்பத்தை தந்தால் பதிலுக்கு நீ கோபப்படாமல் இருப்பது உனது இன்பமாக இருக்கும். பார்ப்பவன் ஆயிரம் சொல்லட்டும், படைத்தவனுக்கு தெரியும் கண்மணி நீ யார் என்று. உன் வாழ்க்கையும் ஒரு நாள் மாறியே தீரும். யாரையும் எதையும் ஆழமாக நேசிப்பதும் ஆழமாக யோசிப்பதும் பல துன்பங்களுக்கு காரணமாகும். விட்டு விலக மனமில்லை என்றால் விட்டு விடுங்கள். சில நேரம் விலகலும் புரிதலை தரலாம். கடந்த காலத்தை நீங்கள் கைவிடவில்லை என்றால் நிகழ்காலம் உங்களை கைவிட்டுவிடும். நிகழ்காலத்தை மகிழ்ச்சியாக மன நிம்மதியுடன் வாழுங்கள். எதிர்காலம் நிச்சயமாக உன்னை பிரகாசமாய் வரவேற்கும். வாழ்க்கை ஒரு ஓவியம்.
திரும்ப திரும்ப வரைவது அது ஒரு சிற்பம் கண்மணி. செதுக்கினால் செதுக்கியதுதான். என் தங்கமே, நீ இனி மகிழ்ச்சி பாதையில் செல்ல இருக்கின்றாய். உன் கர்மா முடிந்து விட்டது. நீ கொடிகட்டி பறக்கப் போகிறாய். என்றோ செய்த நன்மைக்கு இன்று கிடைக்கும் பரிசுக்கு பெயர்தான் அதிர்ஷ்டம். என்றோ செய்த தீமைக்கு இன்று கிடைக்கும் தண்டனைதான் விதி. கண்மணி, சிறு சிறு வார்த்தைகள் கற்றுக் கொடுத்து விடுகிறது. விட்டு கொடுப்பதை மாற்றி விலகி நிற்பதற்கு கோபத்தை உப்பு போன்று பயன்படுத்த வேண்டும். குறைத்தால் மரியாதை போய்விடும், கூட்டினால் மதிப்பில்லாமல் போய்விடும். அனைவரையும் நேசி, சிலரை மட்டும் நம்பு. ஒருவரை பின்பற்று, ஆனால் ஒவ்வொருவரிடமும் ஏதாவது ஒன்றை கற்றுக்கொள். துரோகத்தை விட மிக கொடியது போலி அன்பிற்கு அடிமை இருந்தோய் என்ற அந்த தருணம்தான். வாழ்க்கையில் இருந்து சிலரை விலகி இருப்பது, விலக்கி இருப்பது நமக்கு நல்லது. எதையும் சாதாரணமாக எடுத்துக்கொண்டால் உலகத்தில் நம்மை விட சந்தோஷமானவர் யாரும் இல்லை. எத்தனையோ சரிவுகளிலிருந்து இதுவரை வீழ்ந்து விடாமல் எல்லாம் நான் மாற்றித் தருவேன் குழந்தையே. நீ எதற்காகவும் எதுக்காகவும் உன் மனதை போட்டு குழப்பிக்கொள்ள தேவையில்லை. யாரோ செய்த தவறுக்கு நீ பழி சுமக்கின்றாய் என எனக்கு தெரியும் கண்மணி. உன்னை கண்ணீருக்கு உள்ளாக்கியவர்களை நான் சும்மா விட மாட்டேன். என் நாமத்தை மட்டும் சொல்லிக்கொண்டே இரு. உண்மை எதுவென்று தெரிய வைக்கும் சூழலை உருவாக்கி உன்மேல் உள்ள பழியை நான் கலைப்பேன். விரைவில் இதை நடத்தி காட்டுவேன் குழந்தையே. விதைகளை கீழ்நோக்கி எரியப்பட்டால்தான் விருட்சங்கள் மேல் நோக்கி வளரும். விழும்போது விதையென விழு, விருட்சமாய் எழு. கோழைத்தான் தோல்வியை கண்டு பின் வாங்குவான் கண்மணி. வீரன் தோல்வி கண்டு அச்சம் கொள்வது இல்லை, பின் வாங்குவதும் இல்லை. தைரியமாக இரு கண்மணி. ஏதோ ஒன்றுக்காக வாழ முயற்சி செய். அமைதியாக இரு. எதையும் ஏற்றுக்கொள்ள பழகு. இந்த மூன்றும் உனக்குள் இருந்தால் அந்த ஆற்றலே உணரும் கணமே நான் உன் இல்லம் தேடி வந்து விட்டேன்.
உனக்கு அதிர்ஷ்டமான நாள் இன்று. இன்று முதலே தொடங்கிவிட்டது கண்மணி, கலங்காமல் இரு. உன் அப்பா நான் இருக்கின்றேன். இரவும் பகலும் எப்பொழுதெல்லாம் நேரம் கிடைக்கின்றதோ, எவன் ஒருவன் என்னை பற்றி நினைத்து வருகின்றானோ அவன் இனிப்பும் சர்க்கரையும் போல, அலையும் கடலும் போல, கண்ணும் ஒளியும் போல என்னுடன் முழுமையாக இருக்கிறான். எதற்கும் பயப்பட தேவையில்லை. வெறுப்பதை விட ஒதுங்கி போவது நல்லது. ஒதுங்கி போவதை விட மறந்து விடுவது அதைவிட நல்லது. ஒரு பெருங்கூட்டத்துடன் தவறான திசையில் பயணிப்பதை விட தனி ஒருவனாக நீர் வழியில் பயணிப்பது சிறந்தது கண்மணி. நீ நினைப்பது எதுவும் விரைவில் நடக்கும். கனவு ஆனால் நிஜத்தில் நடக்க வேண்டும் எனில் நீ செய்யும் பயிற்சியிலும் முயற்சியிலும் தான் உள்ளது. மிக பெரிய வழியை எந்த வழியும் இல்லாதது போல் நடப்பதுதான் தொலைத்துவிடக்கூடாது என்ற பயம்தான் பிடித்தவர்களை அதிகம் தேட வைக்கிறது. பேசவில்லை என்றால் சண்டை போட வைக்கிறது. கண்மணி, நம்மை தவிர்த்து வேறு யாரிடமாவது பேசினால் நம்மை அறியாமலேயே நம்மை காயப்படுத்தி அழ வைக்கிறது. கோபம் ஒரு பிரச்சனைகளை தீர்த்து ஆகாது. அமைதி ஒரு பிரச்சனைக்கு காரணமாகாது. நீ பட்ட துன்பத்தை விட பல மடங்கு மகிழ்ச்சியை நான் உனக்கு தரப்போகின்றேன். இனி மகிழ்ச்சியாய் இருப்பாய். பட்ட அடிகளெல்லாம் அனுபவமாகும் கண்மணி. வழிகள் எல்லாம் வழிகாட்டியாகும். வாழ்ந்துதான் பார்ப்போமே. வாழ்க்கையோடு சேர்ந்து என்னத்தான் ஆகப் போகின்றது என்று நான் தான் உன்னுடன் இருக்கின்றேனே. பின் ஏன் பயப்படுகிறாய்? ஒரு கடினமான சூழ்நிலையில் உனக்கு துணையாக நான் இருந்து பாதுகாப்பேன். நீ எதற்கும் கலங்காதே, நான் இருக்கின்றேன். உன் கண்ணீருக்கு பதில் சொல்லும் நேரம் வந்துவிட்டது. நான் பார்த்து கொள்கின்றேன். அன்பு அதிகமானால் அலட்சியப்படுத்தப்படுவாய். ஆசை அதிகமானால் துன்பப்படுவாய். பெரியது எது, சிறியது எது, புயல் அடித்து விழுந்து கிடக்கும் பெரிய மரங்கள் மத்தியில் விழுந்து விடாத சிறு புல்லின் கம்பீரம் சிறந்ததே. இதில் சிறியது எது, பெரியது எது, எதை சொல்வேன் நான்? உருவத்தில் சிறியதாக இருக்கும் புல்லை போல தைரியமாக உனக்கு துணையாக நான் இருக்கிறேன். மனதில் ஆயிரம் வலிகள் இருக்கும். ஆனால் அதை சொல்வதற்கு உனக்கு சில நேரங்களில் கண்ணீர் மட்டுமே மொழியாக இருக்கிறது. ரசிக்கத் தெரிந்தால் கருப்பு கூட அழகுதான். புரிந்து கொண்டால் வெறுப்பு கூட அன்புதான். குழந்தையே, வேகமாக சொல்வதை விட சரியான பாதையில் விவேகத்துடன் செல்வதே புத்திசாலித்தனம். குறை சொன்னது யார் என்பதை இரண்டாவதாக பார். அந்த குறை உன்னிடம் உள்ளதா என்பதை முதலாவதாக பார். இனி நீ தேடினாலும் கிடைக்காதது கடந்து போன வாழ்க்கை. கடந்து போன வாழ்க்கையை பற்றி ஒருபோதும் நினைக்காதே குழந்தையே. கவலையும் கண்ணீரும் தான் வரும். தேடாத போது கிடைப்பதும் தேடும் போது கிடைக்காது என்பது போன்றுதான் எதுவுமே உனக்கு எப்பொழுதும் கிடைக்க வேண்டும். அது அப்பொழுது உன்னை வந்து சேரும். கைரேகையை போன்றே ஒவ்வொருவரும் தனிப்பட்டவர். ஒருவர் போல் எல்லோரும் இருக்க முடியாது. அன்புக்கு ஆண் பெண் வேறுபாடு தேவையில்லை. வயது வரம்பும் தேவையில்லை. உண்மையான அன்பும் வஞ்சமில்லாத மனமும் இயல்பான குணமும் நேர்த்தியான ஒழுக்கம் மட்டுமே வேண்டும் குழந்தையே. பிறரிடம் நாம் அன்பு காட்டுவது சில நேரங்களில் நமக்கு பாடமாக அமைகிறது. நாம் காட்டும் அன்பு நம்மை காயப்படுத்துகின்றது. மேலே எறிந்த கல்லும் இதயத்தில் பதிந்த சொல்லும் என்றும் அழிவதில்லை. தவறுவிட்ட அன்பு எவ்வளவு தேடினாலும் மீண்டும் கிடைக்காது. வாழ்க்கையில் வீணாக நடந்ததையும் கடந்ததையும் மறந்துவிடு குழந்தையே. இனி கடப்பதையும் நடப்பதையும் கவனமாக கையாளுங்கள். நல்லவனை அவமானப்படுத்த முடியும், கேவலமானவனை அவமானப்படுத்த முடியாது. இதை புரிந்து கொள் குழந்தையே. இறைவனிடம் நாம் சிறந்த பிரார்த்தனை என்பது நற்குணங்களுக்கு ஏற்ப நம்மை நாமே வடிவமைத்து கொள்வதாகும். எனவே எப்பொழுதும் நல்ல எண்ணத்துடனும் யாரையும் வஞ்சிக்காத ஒருவராக இருந்தாலே நடப்பது எல்லாம் நல்லதாகவே நடக்கும். எப்பொழுதும் உனக்கு துணையாக அப்பா நான் இருக்கின்றேன். நல்லதே நடக்கும். நாம் இருக்க பயமேன்? ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக. நல்லதே நடக்கும்.